அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி பனிரெண்டு வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது, மாலை எதுவும் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது. இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா, உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்து விட்டால் மட்டுமே இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி மற்றவர்கள் ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். தாலி கயிறு மாற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பல முக்கியமான தகவல்கள் இதோ உங்களுக்காக. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு முன்னதாக மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீக நாட்கள் ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இந்த நாட்களில் தாலி கயிறு மாற்ற நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து கல்யாண நாள், பிறந்த நாள், சுபமுகூர்த்த நாட்களில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.